Hello friends, welcome to our channel. நமக்கு நரைமுடி வந்துச்சுன்னா உடனேவே நம்ம டை அடிக்க ஆரம்பிச்சிடுவோம், அல்லது நம்ம இயற்கையாக கிடைக்கக்கூடிய டை கூட யூஸ் பண்ணுவோம். ஆனால் இனி நமக்கு டை அடிக்கவே தேவையில்லைங்க. கொஞ்சம் கூட டை அடிக்காமல் நம்முடைய முடியை கரு கருன்னு வளர வைக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நரைமுடி மட்டும் இல்லை, நமக்கு இளநரை கூட வராது. வளர்ந்துக்கிட்டு இருக்க அந்த முடிகள் எல்லாம் கூட நமக்கு கருப்பாகவே மாறிடும். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இந்த விஷயத்தை நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாமாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம இதுக்காக எடுத்துக்கக்கூடியது பார்த்திங்கன்னா முருங்கை இலை தான். இந்த மாதிரி ஒரு கொத்த அளவுக்கு முருங்கை இலை நமக்கு தேவைப்படும். முருங்கை இலையை முதல்ல நல்லா கழுவிட்டு அந்த தண்ணியெல்லாம் நல்லா எடுத்ததுக்கு அப்புறமா இந்த இலைகளை நம்ம யூஸ் பண்ணணும். ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய இலையும் யூஸ் பண்ணலாம், அல்லது முருங்கை மரத்துலேருந்து பறித்து வச்சுட்டு நம்ம ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுருந்தோம் அப்படின்னா மறுநாள் அந்த இலைகள் எல்லாமே தனியாக வந்துடும், அந்த காம்புகள் எல்லாம் தனியாக வந்துடும். அதுக்கப்புறமா அந்த இலைகளை மட்டும் தனியாக பிரித்து யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் காஞ்சு போன இலைகள் இருந்தால் அது கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நான் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு இலைகளை கிள்ளி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். ஒரு அடிக்கனமாக இருக்கிற ஒரு கடாய் எடுத்துகிட்டு நம்ம கிள்ளி வச்சுருக்கக்கூடிய இந்த இலைகளை அதில் போட்டுக்கலாங்க. இலைகளை போட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிட்டே இருந்தோம்னா நல்லா ட்ரை ஆகிடும். ஏற்கனவே நான் கொஞ்சம் இலைகளை நல்லா காய வச்சு வச்சுருந்தேன். அந்த காஞ்சு போன இலைகளையும் இதில் போட்டிருக்கிறேன். கூடவே நம்ம இப்போ அந்த பறித்து வச்சுருக்கக்கூடிய அந்த ஃப்ரெஷ்ஷான முருங்கை இலைகளையும் இதில் போட்டுட்டேங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா நம்ம வறுத்துக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் அடிக்கனமாக இருக்க பாத்திரங்களாக பார்த்து எடுத்துக்கணும். நான் இப்போ இந்த இலைகளை வதக்க ஆரம்பித்து ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இலையோட நிறம் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு இலையோட நிறம் சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறமா நம்ம இன்னொரு பொருள் சேர்த்துக்கணும். அது என்னென்னா டீ தூள் தான். எந்த பிராண்டு டீ தூள் வேணாலும் சேர்த்துக்கலாம். ஒரு கப்பில் அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கணும். நீங்கள் ஸ்பூனில் சேர்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு நாலு ஸ்பூனுக்காவது நம்ம போடணுங்க. இப்போ இது கூடவே சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா இந்த மாதிரி வறுத்துக்கிட்டே இருக்கலாம். அந்த டீ தூளும் நல்லா சூடாகிடும். அதே வேளையில் நம்ம போட்டிருக்கக்கூடிய இந்த இலையும் சேர்ந்து நல்லா கொஞ்சம் கருகலாக வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போது நல்லா வறுந்ததுக்கப்புறமா இந்த சட்டியை நம்ம கீழே தூக்கி வச்சிடலாம். நமக்கு நரைமுடிகள் தலையில் இருந்துச்சு அப்படின்னா நம்ம ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். நம்ம இதுக்காக டை அடிச்சுட்டே இருக்கணுமே அப்படின்னு நம்ம வருத்தப்படுவோம். ஆனால் இனி நமக்கு அந்த பிரச்சனையும் இருக்காது. தலையில் இந்த டையை எடுத்து ஊற வைக்கணும், இல்லை இயற்கையான டையே நம்ம போட்டாலும் கூட டெய்லி நம்ம வேலைக்கு போகிறோம் அப்படின்னா கூட அதை வந்து கடைபிடிக்கிற விஷயம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் இனி நமக்கு அந்த டை அடிக்கிற பிரச்சனையும் இருக்காது, முடி வெள்ளையாக இருக்குது அப்படிங்கிற கவலையும் இருக்காது. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டாச்சு. தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துருக்குறோம். நம்மளால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துருக்குறோங்க. இருந்தாலும் ஒரு சின்ன கொர கொரப்பு தன்மை இருக்கும். அதனால் ஒரு வடிகட்டி எடுத்து அதில் போட்டு இந்த மாதிரி நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் அதில் இருக்கக்கூடிய அந்த ஃபைன் பவுடர், அதாவது நல்லா மெலிசாக இருக்கக்கூடிய அந்த பவுடர்லாம் நமக்கு தனியாக கிடைக்கும். அந்த தொத்து தொக்கு தொக்காக இருக்கக்கூடியது எல்லாமே நமக்கு தனியாக கிடச்சிடும். அதுக்காக தான் நாம் இந்த மாதிரி ஜலிச்சு எடுத்துக்கிறோம்.
இப்போது ஃபுல்லாக நான் வந்து ஜலிச்சு எடுத்துட்டேன். இது வந்து இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதை நம்ம ஒரு முறை செஞ்சு வச்சுட்டு ரொம்ப நாளுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது நம்ம அப்பப்போ தேவைப்பட்டால் அந்த டைமில் கூட எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நாம் செஞ்சு வச்சுருக்கக்கூடிய இந்த பவுடர்லேருந்து ஒரு ஸ்பூனுக்கு மட்டும் ஒரு பவுலில் எடுத்து போட்டுக்கலாங்க. கூடவே நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் என்னென்னா எலுமிச்சை பழம் தான். நல்ல ஃப்ரெஷ்ஷான எலுமிச்சைப்பழ ஜூஸ் இருந்ததுன்னா நம்ம அதிகமாக சேர்க்கக்கூடாது. ஒரு நாலு சொட்டு அல்லது ஒரு மூணு சொட்டு அவ்வளோதான் சேர்த்துக்கணும். எவ்வளோ மினிமமாக சேர்த்துக்கணுமோ அவ்வளோ நல்லது. ரொம்ப அதிகமாக நம்ம சேர்த்துக்கக்கூடாது. இப்போ எலுமிச்சைப்பழ ஜூஸ் போட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக வேம்பாலம் பட்டை எடுத்துக்கலாம். ஒரு ஒரு பிஞ்ச் அளவுக்கு வேம்பாலம் பட்டை எடுத்து கையிலேயே இந்த மாதிரி நசுக்கி சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா நம்ம சேர்த்துக்கக்கூடியது கருஞ்சீரகம் தான். கருஞ்சீரகமும் ஒரு ஸ்பூனுக்கு எடுத்து இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பொருட்களை எல்லாத்தையும் நம்ம சேர்த்தாச்சு. கடைசியாக நம்ம சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் என்னென்னா காஃபி பவுடர் தான். எந்த காஃபி தூள் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ப்ரூ காஃபி தூள் தான் சேர்த்துக்கிறேன். இந்த ப்ரூ காஃபி தூளில் ஒரு ஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாங்க. இப்போ இதையும் சேர்த்துட்டு ஒரு முறை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ ஒரு முறை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம கடைசியாக ஒன்று சேர்த்துக்கணும். அது என்னென்னா தேங்காய் எண்ணெய் தான். நல்லா சுத்தமான தேங்காய் எண்ணெய் இருந்தால் அது சேர்த்துக்கலாம். அல்லது கடையிலேருந்து வாங்கியிருக்கக்கூடிய அந்த எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு பொருள் சேர்த்துக்கிறோமோ அந்த பொருள்லேருந்து ஒரு படி மேலே இருக்கணும் எண்ணெய். ரொம்ப கம்மியாகவும் சேர்த்துக்கக்கூடாது, அதே சமயத்தில் ரொம்ப அதிகமாகவும் சேர்க்கக்கூடாது. இந்த அளவுக்கு நமக்கு நல்லா மிக்ஸ் ஆகி கிடைக்கணும். அப்போ தான் நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த பொருட்கள் இதில் ஊறும். அதே சமயத்தில் இதை யூஸ் பண்ணும்போது தலைமுடி ஃபுல்லாக இந்த தொக்கு தொக்கா மாட்டிக்குமோ அப்படின்னு பயப்படவே தேவையில்லை. அந்த மாதிரி எதுவுமே மாட்டாது நமக்கு. இப்போ நம்ம இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நமக்கு இளநரை இருந்தாலும் இது சரி பண்ணும். அதே சமயத்தில் நமக்கு முதுநரை இருந்தாலும் இது சரி பண்ணும். எந்த விதமான நரைமுடி இருந்தாலும் டக்குன்னு இதை சரி பண்ணும். இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாமாங்க. சப்போஸ் உங்களுக்கு ஏற்கனவே நிறைய நரைமுடிகள் இருக்குது அப்படின்னா தலைக்கு குளிக்கிறதுக்கு முன்னாடி தலை ஃபுல்லாக இதை நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறமா ஷாம்பு போட்டு கூட குளிச்சுக்கலாம். அதே மாதிரி நம்ம இதை ஷாம்பு போடுறதுக்கோ அல்லது இந்த மாதிரி ஊற வைக்கிறதுக்கோ நமக்கு டைம் இல்லை அப்படின்னா இதை நம்ம வேறு ஒரு விதத்துலையும் யூஸ் பண்ணிக்கலாம். அதை செய்கிறது எப்படின்னு தான் நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த எண்ணெயை இந்த மாதிரி நம்ம கையில் எடுத்துட்டோம். கையில் எடுத்து பார்க்கும்போது நமக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். கையில் ரொம்ப ஒட்டுற மாதிரியெல்லாம் இருக்காது நமக்கு. அதே மாதிரி தொக்கு தொக்காயெல்லாம் நமக்கு கையில் வராது. இப்போது நமக்கு எந்த இடத்துல நமக்கு நரைமுடிகள் இருக்கோ அந்த இடத்துல மட்டும் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டாவே போதும். இது தேய்ச்சதுக்கப்புறமா உடனடியாகவே பாருங்கள், அந்த வெள்ளை முடிகள் எல்லாமே கருப்பாக மாறதை நம்மளே பார்க்க முடியும். அதே மாதிரி இது துணியில் ஒட்டிக்குமோ, சீப்லலாம் ரொம்ப வந்துருமோ அப்படின்னுலாம் பயப்படவே தேவையில்லை. அந்த மாதிரி எதுவுமே ஆகாது. இந்த எண்ணெயை மட்டும் இந்த மாதிரி லைட்டாக தேய்ச்சி விட்டாவே முடி ஃபுல்லாகவே கருப்பாகிற மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி தினமும் நம்ம தேய்ச்சிட்டு வந்தாவே நமக்கு இளநரை வரதை தடுக்கும். அதாவது நம்ம சேர்த்துருக்கக்கூடிய பொருட்கள் என்னென்னா இளநரையையும் தடுக்கும், அதே சமயத்தில் ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த நரைமுடியையும் மறைக்கக்கூடிய சக்தியுடையது. இந்த ஒரு விஷயம், இந்த சின்ன விஷயம் மட்டும் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், தலைமுடிக்கு டை அடிக்கணும் அப்படிங்கிற பிரச்சனையே இருக்காதுங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.